அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்மத்ரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி மாதம் முதல் தேதி, ஆங்கிலம் ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி இன்று பிற்பகல் 3:45 மணி அளவு வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. திருவோண நட்சத்திரம், மாகேந்திரம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைய விசேஷம். இன்றைக்கு தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் பிறக்கின்றது. மாதப்பிறப்பு. மாதப்பிறப்பு என்று சொல்லக்கூடியது மிக விசேஷமான ஒன்று. வருடப்பிறப்பை எப்படி நாம் கொண்டாடுகின்றோமோ, வழிபட்டு அந்த வருடப்பிறப்பை தொடங்கி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறோமோ, அதுபோல இந்த மாதப்பிறப்பும் கூட சால சிறந்த ஒன்று. இறை வழிபாடு செய்வதற்கு, குறிப்பாக தான தர்மங்களை செய்வதற்கு ஒவ்வொரு தமிழ் மாதத்தை ஒட்டியும் ஒரு விசேஷமானது இருக்கும். அது போன்ற காரியங்களை செய்வதற்கு மாதப்பிறப்பு மகத்துவமானது. வெள்ளிக்கிழமை அன்று எப்படி நாம் இல்லங்களை மங்களகரமாக வைத்திருக்கிறோமோ அதுபோல இந்த மாதப்பிறப்பு வரும்போதெல்லாம் அதற்கு முன்னாலே நம்முடைய வீட்டை சுத்தப்படுத்தி, மாவிலை தோரணம் கட்டி, பூஜை அறையை சுத்தப்படுத்தி, அதில் இருக்கக்கூடிய படங்களை எல்லாம் துடைத்து, அதிலே சந்தன குங்குமம் எல்லாம் இட்டு, விக்கிரகங்கள் இருந்தால் அவற்றை அபிஷேகம் செய்து சுத்தப்படுத்தி, இப்படியாக நம்முடைய வீட்டை வெள்ளிக்கிழமை போல மிகவும் சுபிட்சமாக மங்களகரமாக வைத்திருக்க வேண்டியது. இந்த தயார்படுத்துதலை எல்லாம் முன்னாலே செய்துவிடலாம். மாத பிறப்பு அன்று காலை நேரத்திலே மிகவும் சீக்கிரமாக எழுந்து ஸ்நானம் செய்து இல்லத்திலே பூஜை செய்து பிறகு ஆலய வழிபாடு செய்ய வேண்டும். பிறக்கின்ற இந்த மாதம் நம் எல்லோருக்கும் நல்ல மாதமாக அமைய வேண்டும். நம்முடைய கோரிக்கைகள் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும். வீட்டிலே மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும். நல்ல மழை வளம் இருக்க வேண்டும். பஞ்சங்கள் ஏற்படக்கூடாது. எந்த ஒரு இயற்கை சீற்றமோ செயற்கையான ஆபத்துகளுமே நேரக்கூடாது என்றெல்லாம் சொல்லி நாம் வழிபட்டு இந்த மாதத்தை தொடங்க வேண்டும். அதிலே இது ஆனி மாதம், ஜேஷ்ட மாதம், பெரிய மாதமாக இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தின் அடிப்படையிலே 29 நாட்கள், 30 நாட்கள், 31 நாட்கள் என்று இருக்கும். இந்த ஆனி மாதம் மட்டும் 32 நாட்கள் இருக்கும். அப்படி மாதங்களிலே அதிக நாட்கள் இருக்கக்கூடிய பெரிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தை நாம் வழிபாட்டோடு வரவேற்போம். இது இந்த மாதப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய விசேஷம். இதோடு சேர்ந்து இன்றைய நாளிலே சிரவண விரதம் வந்திருக்கின்றது. சிரவண விரதம் நிறைய பேருக்கு இதுவரைக்கும் கூட இந்த நாளிலும் கூட தெரியாத ஒரு விரத நாளாக இருக்கின்றது. சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை என்றெல்லாம் சொல்லும்போது எல்லோருக்கும் பிரபல்யமாக இருக்கிறது. சிரவண விரதம் என்று சொல்லக்கூடியது மிகச்சிறந்த மகத்துவமான பலனை தரக்கூடியது.
மருத்துவத்தினாலும் கூட தீர்க்க முடியாத மனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரிய விரதமாக இருக்கின்றது. ஏனென்றால் சிரவணம் என்று சொல்லும்போது திருவோணம், இது சந்திரனுடைய நட்சத்திரங்களிலே ஒன்று. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களிலே மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். அப்படி வரும்போது காலபுருஷ தத்துவத்தினுடைய 22வது நட்சத்திரமாக அது இருக்கும். இதை பொதுவாக வைநாசிக நட்சத்திரம் என்று சொல்வோம். பிறகு அந்த திருவோண நட்சத்திரத்திலே சந்திரனாகப்பட்டவர் சனியுடைய வீட்டிலே இருக்கிறார். தன் வீட்டை தானே நேரடியாக பார்க்கின்றார். அந்த திருவோணம் என்று சொல்லக்கூடியது கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய ஏழுமலையான் வெங்கடாஜலபதி, இவருக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது. திருப்பதி செல்ல வேண்டும் என்ற எண்ணமும் திருப்பதி பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாதவர்களே இங்கு கிடையாது. வாழ்நாளிலே கட்டாயம் பலமுறை சென்று வழிபடக்கூடியது, அங்கே முடி காணிக்கை தரக்கூடியது, மிக முக்கியமான வேண்டுதல்களை வைத்து கொள்ளக்கூடியது எல்லாம் இந்த திருப்பதியிலே இருக்கின்றது, திருமலையிலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உகந்ததாக இருக்கிறது. இந்நாளிலே விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் உப்பு இல்லாமல் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷராசியில் சுக்கிரன், ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் இன்று காலை 6:45 மணி அளவிலே மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த மிதுனத்திலே சூரியனோடு புதன் மற்றும் குரு, சிம்ம ராசியிலே அங்காரகன் கேது, மகர ராசியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலைகள். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய உத்தியோக சம்பந்தமான விஷயங்கள் மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு தரப்போகின்றது. வேலையில் ஏதாவது மன கஷ்டம் இருந்தால் அதற்கான தீர்வு இப்போ தெரிய வரும். நல்ல வேலை பார்க்குறோம், ஆனால் அதற்கான ஒரு ரெகக்னேஷன் இல்லை, யாரும் நம்மளை பாராட்டலை, கொண்டாடலை. சரி, அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, உபகாரம் செய்யலைன்னா கூட உபதிரவம் செய்யாதேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் நல்ல விஷயங்களுக்கான நம்முடைய பலன் குறைவாக இருக்கிறது, அதற்கான ஊதியமும் குறைவாக இருக்கிறது, அதை தாண்டி நமக்கு நிறைய இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று அந்த வேலையை விடவும் முடியாமல் செய்யவும் முடியாமல் மன வருத்தத்தில் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்லதொரு மாற்றமானது இன்றைக்கு ஏற்பட போகிறது. பிடிக்காத வேலை, குடும்ப சூழ்நிலை, வாங்கிய கடன் காரணமாக, அல்லது உங்களுடைய வயது, இதற்கு பிறகு வேறு இடத்துல போனால் வேலை கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்ற ஏதோ ஒரு பிரச்சனையோடு நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தால் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் அந்த பிரச்சனை தீரும், அல்லது வேறு வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த வேலையை விட்டுட்டு சுயமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அம்சமானது இன்றைய நாளில் ஏற்படும். அதற்கு இன்றைய நாளில் திருவோண நாள் இன்றைக்கு பெருமாளை வழிபட்டு அந்த முயற்சியை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சகோதரர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களிடத்திலே அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. உங்களுடைய பேச்சின் மூலமாக இன்றைக்கு வெற்றி பெறலாம். நல்ல விஷயமானது நடந்தேறும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூல பலன் உங்களுக்கு இருக்கின்றது. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தான அதிபதி சந்திரன் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருக்கார். தன்னுடைய சுயசாரத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால சுயமாக உங்களால் படிக்கணுன்ற ஒரு நிலை இருந்தால் அதற்கான முயற்சியை செய்யலாம். குடும்பத்தில் உங்களை உயர்கல்வி படிக்க வைக்கிற சூழல் இப்போ இல்லை, அந்த அளவிற்கு பொருளாதார நிலை இல்லை. ஆனால் உங்களுக்கு படிக்கணுன்ற விருப்பம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, அந்த படிப்பு தான் உங்களுடைய லட்சியமாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்களாகவே பார்ட் டைமாக ஒரு வேலை செய்து கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய பண வருவாயை கொண்டு உங்களுடைய கல்வியையும் செய்து கொள்ளலாம், படித்து கொள்ளலாம், குடும்பத்திற்கும் உதவலாம். அப்படிப்பட்ட ஒரு பலனானது கிடைக்கும். உயர்கல்வி பயில்வதற்கான விருப்பம் கொண்டவர்கள் அதற்காக இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்க போது வாயை திறந்து கேட்டது கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். தயக்கமோ பயமோ இன்றி பெரியவர்களிடத்திலே, உயர் பதவியிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே நல்ல விஷயத்திற்கான கோரிக்கையை இன்றைக்கு தாராளமாக வைக்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய நாளில் மன ரீதியாக சஞ்சலங்கள், இடையூறுகள் ஏற்படா வண்ணம் நீங்கள் உற்சாகமாக இருக்கணும். அப்படி ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 24 நிமிடம் அமைதியாக அமர்வதோ, தியானம் செய்வதோ, ஆலயம் சென்று அமர்ந்து விட்டு வருவதோ, வழிபட்டு விட்டு வருவதோ இது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. பெரிய மனிதர்கள், குருமார்கள், தந்தை இவர்களுடைய உதவி, இவர்களுடைய அனுமதி, அங்கீகாரம் கிடைப்பதற்கான இந்த நாள் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டிற்கு அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கார், சுயசாரத்தில் இருக்கார். அதனால் உங்களுடைய தேவைகளை நீங்களாகவே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிறரிடத்தில் இன்றைக்கு எதையும் கேட்கக்கூடாது. பிறருடைய உதவியை, தயவை இன்றைய நாளில் எதிர்பார்க்காமல் இருந்தால் போதுமானது. ஏமாற்றம் ஏதும் இருக்காது. அப்படி எதிர்பார்த்து அவர்கள் செய்யாத போது நாம் மன வருத்தத்திலே ஏதாவது பேசினால் அப்போதுதான் பிரச்சனை உண்டாகும். அல்லது பிறரை மட்டுமே எதிர்பார்த்து ஒன்றிற்காக நாம் இருக்கும்போது அவர்கள் அந்த உதவியை செய்யவில்லை என்றால் காரிய தடை உண்டாகும். இதை சந்திராஷ்டம ரீதியான பாதிப்பு என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இதை தவிர்க்க சொந்த காலிலே நிற்க முயற்சிக்க வேண்டும்.
மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட திட்டமிட்டு செய்யக்கூடிய வழக்கமான பணிகள் நல்லபடியாக நடந்தேறும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே வழிபாடு செய்வது, உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தெரிந்து கொள்ள முற்படுவது, இதற்கான பலனை பெறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக முழுமையாக பெறுகிறீர்கள். நீங்கள் நிதானமாக, கவனமாக, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மேற்சொன்ன பண விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். காலை நேரத்திலேயே இறை வழிபாடு செய்து நாளை தொடங்குவது நல்லது. கடகம். கடகராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். இன்றைய நாளில் பெண் பார்க்க போகலாமா அப்படின்னு சொன்னால் மாத பிறப்பாக இருக்கிறது. இன்றைய நாளின் யோகம், உங்களுடைய தாராபலன் போன்ற விஷயங்களை அனுசரித்து போகலாமா வேண்டாமா என்பதை நல்ல நாள் நேரம் குறித்து தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அந்த திருமண சம்பந்தமான வேறு விஷயங்கள் பொருத்தம் பார்க்கலாமா, தாராளமாக பார்க்கலாம். இது சம்பந்தமாக குடும்ப நபர்கள் பேசலாமா, அதை செய்யலாம். அப்படியாக திருமண விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. ஒரு சில பேர் திருமண விஷயத்திலே தவறான முடிவை எடுத்துவிட்டு முன்னேயும் போக முடியாமல் பின்னேயும் வர முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு இன்றைக்கு தீர்வு உண்டாகும். மனமுருக மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்கள், நல்ல தெளிவை பெறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே நல்ல ஆலோசனையை, உதவியை எடுத்துக்கொண்டு முக்கிய காரியங்களை செய்ய வேண்டும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு கடன் பிரச்சனை இருந்தால் அதற்கு தீர்வு தெரிய வரும். கடனை வாங்கிவிட்டு அடைக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள், அதனால் தன்னுடைய கௌரவம் போய்விடுமோ என்று அஞ்சக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஒரு உபாயம் தெரிய வரும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே பிள்ளைகள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை அதிகம் கண்டிப்பதோ தண்டிப்பதோ அதிக சுதந்திரத்தை கொடுப்பதோ போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை, முடிவெடுக்கக்கூடிய விஷயம் போன்றவையெல்லாம் மிகவும் கவனமாக இருக்கும்படி பார்த்து கொள்வது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கின்றது. இன்றைய நாளில் ஒரு துணிவு கிடைக்கப் போகிறது. இது நாள் வரை கிடைக்காத ஒரு நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்பம், லாபம் போன்ற விஷயங்கள் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் இடத்திலே கடந்த வைகாசி மாதம் முழுக்க சஞ்சரித்தார். 10லே சஞ்சரித்ததினால்தான் அது வைகாசி மாதம். இப்போது அவர் 11ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதை லாப ஆதாயஸ்தானம் என்போம். அப்படி வரும்போது குருவோடு அவர் சேர்ந்திருக்கின்றார். அந்த வீட்டு அதிபதி புதனும் அங்கேயே இருக்கின்றார். நிறைய கிரகங்கள் சேரும்போது கிரக யுத்தம் தானே வர வேண்டும்.
என்றாலும் கூட சூரியனுக்கு ராசிநாதனுக்கு ஸ்தான பலம் இருக்கிறது. சூரியன் குரு சேரும்போது அது யோகமாக மாறுகின்றது. அதனால் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருப்பது, வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது, கிடைக்க வேண்டிய ஆதாய பலன் கிடைக்கப் பெறுவது, நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பது, இப்படியாக நற்பலனை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளிலே மனை வாங்குவது, வாங்கிய மனையிலே வீடு கட்டுவது, அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலி இடத்திலே விவசாயம் தொடங்குவது, பயிர் வைப்பது, இப்படியான விஷயங்களை எல்லாம் சிந்தித்து முடிவெடுக்கலாம். முடிவெடுத்தவர்கள் செயல்படுத்தலாம். நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே கோபப்படக்கூடாது. கோபமின்றி சாந்தமாக இருக்கும்போது அனைத்தும் சுமூகமாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு உயர் பதவியிலே இருக்கக்கூடியவர்கள், பெரிய மனிதர்கள், இவர்களை எதற்காவது அணுக வேண்டும் என்றால் தாராளமாக அணுகலாம். அந்த செயலானது நல்லபடியாக நடந்தேறும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். இன்றைக்கு நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வீர்கள். இன்றைய நாளிலே உங்களுக்கு புதியதாக அறிமுகமாகக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். சில பேருக்கு நல்ல நட்பு கிடைக்கும், ஒரு சிலருக்கு நல்ல குரு கிடைப்பார், சில பேருக்கு நல்ல உயரதிகாரி கிடைப்பார், ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை அமையும். இப்படியாக இன்றைக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கின்றது. இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்ள முயற்சிக்கலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். மனதிலே சஞ்சலமின்றி தெளிவாக செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி சஞ்சலம் ஏற்படும் போது கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து உங்களுக்கு தெரிந்த இறை நாமங்களை சொல்வது, அல்லது இன்றைய நாளிலே மாத பிறப்பாக இருந்து சிரவண நட்சத்திரமாகவும் இருக்கின்றது. அதனால் நாராயணா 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 என்று சொன்னாலே கூட போதும், உங்களுக்கு தெளிவு உண்டாகிவிடும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் பிரயாணங்களை திட்டமிடலாம். அந்த பிரயாணம் எதற்காக வேண்டுமானால் இருக்கலாம். கல்வியோ உத்தியோகமோ ஆன்மீகத்தல யாத்திரையோ சுபகாரியங்களோ, ஆக மொத்தம் ஒரு பிரயாணத்தை திட்டமிடலாம், நற்பலன் கிடைக்கும். துலா ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கான வசதிகளை பெற முடியும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ முடியும். இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையான பொருட்களோ வீட்டு உபயோக பொருட்களோ, அல்லது இந்த ஒரு பொருள் இருந்தால், இந்த ஒரு கருவி இருந்தால் அதன் மூலமாக நான் நிறைய கற்றுக்கொள்வேன், நிறைய சம்பாதிப்பேன் என்று சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வாங்கும் பொருள் உங்களுக்கு நிலைத்து நீடித்து உழைக்கும். அதன் பயன் முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும்.
சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகின்றது. தந்தை உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை மந்திரமாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நல்ல பலனை பெறுவீர்கள். குறிப்பாக இன்றைக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பண வரவோ அல்லது பிறருடைய உதவியோ கூட்டு முயற்சி செய்து ஒரு காரியம் சாதிப்பதோ இன்றைக்கு உங்களுக்கு பலனாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஓய்வு நேரத்தை, கையில் இருக்கக்கூடிய பொருளை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்நாள் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். அஷ்டமஸ்தானத்தில் 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. இப்படிப்பட்ட சமயத்தில் கொஞ்சம் தொய்வு இருக்கும், உங்களுக்கு உற்சாகமின்மை இருக்கும். ஒரு சில பேருக்கு உடல் உபாதை கூட இருக்கும். ஆனால் இன்றைய நாளில் அதையெல்லாம் கடந்து மீண்டு வருவீர்கள். புத்துயிர் பெற்று எழுந்ததை போல உணர்வீர்கள். முயற்சி ஸ்தானம் பலமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்திலே சந்திரன் இருக்கிறார். அவருக்கு 3ஆம் இடத்திலே சனி இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளிலே தைரியமாக துணிந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களிலே வெற்றி பெறுவீர்கள். ஆனால் அது உங்களுக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கக்கூடிய நல்ல செயலாக இருக்கும்படி திட்டமிட வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே பிறர் உங்களுக்கு உதவி செய்வதாக இருந்தால் அவர்களோடு சேர்ந்திருக்கலாம். பிறரால் உபதிரவம் ஏற்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட வேண்டும். அவரை போ என்று சொல்லக்கூடாது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே நற்பலனை பெறுவீர்கள். கடன் தேவை என்றால் கிடைக்கும். அதற்கான முயற்சியை செய்யலாம். நல்ல காரியங்களுக்கான கடனை பெற முயற்சிக்கலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே உணர்ச்சி வசப்பட்டு மனரீதியாக செயல்படாமல் சிந்தித்து புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளிலே குடும்பத்திலே சந்தோஷம் இருக்கின்றது. பல காலமாக பிரிந்திருக்கக்கூடிய குடும்ப நபர்கள் ஒன்று சேருவது, பல காலமாக தங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு செல்லணுன்ற ஆசை இருந்தும் கூட போக முடியாமல் இருந்தது. வீட்டில் சுபகாரியம் தொடங்குவதற்கே ஒரு யோசனை இருந்தது. இதெல்லாம் சரியாகும். குடும்ப நபர்கள் ஒன்று சேரலாம். எல்லோரும் சேர்ந்து குலதெய்வ ஆலயம் செல்ல திட்டமிடலாம். குடும்பத்திலே அனைவரும் கூடி பேசி மங்கள காரியங்களை தொடங்கலாம். இதற்கெல்லாம் ஏதுவான நாளாக இந்த நாள் இருக்கிறது. குடும்பஸ்தானத்திலே சந்திரன் இருக்கின்றார், சுயசாரம் பெற்று. கலத்திர பாவத்திலே குரு இருந்து ராசியை பார்க்கிறார். சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. நற்பலன் கிடைக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கின்றது. இந்த நாளிலே வாகனம் சம்பந்தமான தேவைகள் பூர்த்தியாகும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளிலே விவேகத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். தீர்க்க முடியாத பெரிய சிக்கல் ஒன்று எப்படி தீரும் என்பது உங்களுக்கு தெரிய வரும்.
மகரம். மகர ராசி என்பர்களே, இன்றைக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகின்றது. கலத்திராதிபதி சந்திரன் ராசியிலே அமர்கிறார். ஒவ்வொரு மாதமும் 27 நாட்களுக்கு ஒரு முறை ஏறக்குறைய இந்த நிகழ்வு நடக்கும். அப்படி நடக்கும்போது அவர் சுயசாரம் பெற்றிருப்பார், அதுவும் நடக்கும். ஆனால் இந்த ஆனி மாதம் 1ஆம் தேதி இன்றைய நாள் கலத்திராதிபதி சந்திரன் சுயசாரம் பெற்று ராசியிலே சஞ்சரிக்கும் போது 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கின்றார். அதனால் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும். பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் உத்தியோக நிமித்தமாக பிரிந்திருந்தால் பணியிட மாற்றமானது கிடைக்கும். அல்லது மன கஷ்டம், சண்டை சச்சரவு காரணமாக பிரிந்திருந்தால் அதுவெல்லாம் சமாதானமாகும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை இன்றைக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. திருவோண நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அடியையும் கவனமாக வைக்க வேண்டும். திட்டமிட்டு தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். இயன்றால் சிரவண விரதம் அல்லது விஷ்ணு வழிபாடு தரிசனம் மிகச்சிறந்த பலனை தரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் பெறலாம். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தமான அனுகூலம் பெறுவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு நல்ல காரியங்களை செய்யலாம். வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் அதற்கான பலன் கிடைக்கும். கடின உழைப்பு இருக்கும். ஓய்வு தூக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரியான நேரத்திற்கு ஆகாரம் எடுத்துக்கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் இதெல்லாம் நல்லதுக்கு தான். அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. செலவு கூட அதிகமாகலாம், ஆனாலும் கூட அது நல்ல செலவாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற போறீங்க. நல்ல செலவுகள்னு சொல்லக்கூடியது திருமண விஷயங்களுக்காக நகை வாங்குவது போன்ற விஷயங்களாக கூட இருக்கலாம். அப்படி உங்களுக்கு இப்போ எந்த நல்ல செலவோ, வீடு கட்டக்கூடிய பணியோ, வியாபாரத்தில் கூடுதலாக பணம் போடுறதோ, இதையெல்லாம் இன்றைக்கு செய்ய முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். பிறருடைய துணை, ஆதரவு, உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திற்கும் அவசரப்படக்கூடாது. நிதானமாக இருந்து நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் லாபத்தை, ஆதாயத்தை, சந்தோஷத்தை தரக்கூடிய மிகச்சிறந்த நாளாக இருக்கிறது. ஜென்மசனி காலம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சில நாட்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும் என்று நாம் சொல்வோம். அந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது வழக்கமான வேலை டெய்லி பண்ணுறது டெய்லி பண்ணிகிட்டே இருப்பீங்க. முக்கியமான வேலை இது கொஞ்சம் ஸ்பெஷல், இது நல்லபடியாக நடந்தே ஆகணும், அப்படிப்பட்ட பணிகளை இந்த நாளில் செய்யலாம். இதுபோல் நல்ல நாள்னு உங்களுக்கு சொல்லக்கூடிய நாள்களில் அதை செய்யலாம். இன்றைக்கு முக்கிய விஷயங்களை செய்யும்போது அது சுலபமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல பலன் உங்களுக்கு நடந்தேறும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்தில் கலந்து பேசி ஆலோசித்து அதன் பிறகு பொது காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். அதாவது தனிப்பட்ட விஷயங்களை முடிவு பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் வந்துட்டாரு உங்களுடைய சிந்தனையில் செயல்லன்னு சொன்னாலே அவரிடத்திலும் கருத்து கேட்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. மேலே சொன்ன மாதிரி நல்ல காரியங்களை இன்றைக்கு செய்யலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளலாம். படிக்கிற பிள்ளைகள் கூடுதலாக ஏதாவது படிக்க முடியுமா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் போன்ற விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். பலன் கிடைக்க பெறுவீர்கள். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.